ஏக்கா கொஞ்சம் ஒரு கைப்பிடி ஏக்கா, வெயிட்டா இருக்கு.
ஏண்டா கொண்டு வர்றது பாம்பு, இது உனக்கு வெயிட்டா இருக்கா?
ஏக்கா உன் சைஸுக்கு அணுகுண்டே வந்தாலும் எறும்பு கணக்காத்தாக்கா இருக்கும். ஆனா நான் அப்படி இல்லையேக்கா, என் சைஸே அணு சைஸ் தான். அதுல ஒரு இரும்பை தூக்குனா கூட அது அம்புட்டு வெயிட்டா தாக்கா இருக்கும். ஒரு கையை பிடிச்சினா ரெண்டு பேரும் பதமா தூக்கிட்டு போயிடலாம்க்கா.
அது என்ன பதம் பாக்குறதுக்கா? தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. 2000 ரூபாய் சும்மா தராங்க. அங்க பாருடா, அங்க ஒரு வீடு இருக்கு பத்தியா?
ஏக்கா உண்மையா சொல்லு, அது வீடுன்னு பாக்குறதுக்கு நாலா பக்கமும் குடிசையும் குச்சியும் வச்ச மாதிரி இருக்கு, அது வீடா?
ஆமாண்டா, இந்த நாலு குச்சத்தான் வீடுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பெரிய அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா. முதல்ல இவங்கள இங்க இருந்து துரத்தனாதான் மறுபடியும் என் காலடிக்கு வருவாங்க. அதுக்காகத்தான் இந்த ஆயுதத்தையே உன்னை கொண்டு வர சொன்னேன்.
ஏக்கா இது பாவம்னு உனக்கு தோணலையாக்கா?
பாவம் பார்த்தா நம்ம பழைக்க முடியுமாடா? ஒரு காலத்துல வேலை வெட்டிக்கே போகாம என் காலடியிலேயே கடந்த பையன் என் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு, ஆனா இன்னைக்கு வெளியே போய் 15 சம்பாதிக்கவும் என்னையவே மதிக்க மாட்டேங்கிறான்டா. அப்படி இருக்கும்போது இவங்களை சும்மா விடலாமா?
ஒருத்தர் நல்லா இருக்க கூடாதுன்றது எம்புட்டு நீ தெளிவா இருக்கல்ல.
டேய், நல்லா இருக்கிறதுக்கும் நம்மளை மதிக்காம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குடா. கொஞ்சம் காசை பார்த்த உடனேயுமே இவன் என்னை மதிக்க மாட்டேங்கிறானே, இன்னும் கொஞ்சம் நல்ல வீட்டுல எல்லாம் இருந்தா இவன் என்ன பண்ணுவான்? அதுக்காக தான் இதை கொண்டு போய் உள்ள விடணும்னு சொன்னேன்.
அக்கா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு பாரு. புள்ளத்தாச்சி புள்ளன்னு வேற சொல்ற, ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதுவும் ஆகி போச்சுன்னா பின்னாடி நம்ம தலையோட வந்து விடிஞ்சிருங்க.
ஏண்டா இதெல்லாம் கலியுகண்டா, கெட்டது பண்றவங்களுக்கு தாண்டா காலமே. அதுவே கடவுளை கொடுத்து வச்சிருக்கும் போது நம்ம எதுக்குடா கவலைப்படணும்? நல்லது பண்றவன் என்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் கிடக்கணும். அதனால கடவுள் நம்மளை காப்பாத்துவார்டா. கடவுள் என்னைக்கு நம்ம பக்கம்.
பாம்பு உன் பக்கத்துல தாக்கா இருக்கு.
வாய் முட்டு வாடா. ஏய் சந்தோஷ், அன்னைக்கு நான் பேச பேச என் மூக்க இருக்கிற மாதிரி நீ பேசிட்டு போனல்ல, அதுக்காகவும் அடியே அன்னைக்கு என்னைய அரைஞ்ச பாத்தியா, அதை இன்னமும் நான் மறக்கலடி. கொழுந்து விட்டு எனக்குள்ள அனலா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பிள்ளைங்களும் இப்ப நல்லா வாழுதுங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க என் அடிவயிறு பத்துக்கிட்டு எரியுதுடி. அதனாலதான் உங்க எல்லாத்தையும் என் காலடியில வைக்கணும்னு தான் இந்த வேலையை பார்க்கறேன். எப்படியா இருந்தாலும் உங்களை உண்டுல நாக்கிறேன்.
சாமி வேற அப்பயே கூப்பிட்டான். இந்த துணி வேற கிடக்குது, இதையும் துவைச்சு காய போட்டோம்னா அப்புறம் அங்க போயிட்டு நம்ம இருந்துட்டு பொறுமையா சாயங்காலம் வீட்டுக்கு வந்தா போதும்.
ஆமாங்க, அங்கேயும் போய் நம்மளும் பூமாரிக்கு சாப்பாடாக்கி போடணும். ஊர்பட்ட வேலை கிடக்கு. ஐயோ, வீட்டுக்காண்ட வீட்டுக்காண்ட ஓட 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 எரும மாடு பயலே. அத்தி, எப்படியோ இவன் வீட்டுக்குள்ள தான் இருந்திருக்கானா? இது தெரியாமல நம்மளும் போயிருந்தோம். இந்நேரத்துக்கு இவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு போய் பாம்பை விட்டுருந்தோம். இன்னைக்கு சோழிக்கு முடிஞ்சிருக்கும். அதுவும் அன்னைக்கே அவ ஒரு கணத்தை பழுக்க வச்சா, இன்னைக்கு மொத்தத்தையும் பழுக்க வச்சிருப்பா. என் பூமாரி வேற என் ட்ரெஸ்ல தாவணி கேட்டாங்க, அதையும் அவளுக்கு தச்சு கொடுக்கணும்.
இங்க நம்ம ஊர்ல துணி தைக்கிற ஆள் இருக்கா என்னன்னு தெரியல, பக்கத்து ஊர்ல தான் ஆள் இருக்காங்க.
ஓ சரிங்க.
நான் கேட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
ஐயோ, இவன் கூட பெரிய அக்கப்புறம் இருக்கப்பா, முடியலடா சாமி. எப்படியோ போயிட்டான்.
கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லை பாத்துக்க. டேய் வரசா வாடா, சீக்கிரம் விட்டுவிட்டு ஓடிடலாம். அவங்க இது திரும்பி வரத்துக்குள்ள. அநியாயம் பண்றக்கா, இந்த பாம்பை வச்சுக்கிட்டு என்னை பெரிய அளமுல அளக்கழிச்சிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் சேர்த்து தனியா பில்லு போட்டுருவேன் பாத்துக்க. எவ்வளவு நாளும் தரேன்டா, வாடா முதல்ல வாய் முடிக்கிட்டு.
என் வயிற்றுல கொட்டிக்கணும்னே எல்லா வேலையும் பாக்குறாங்க.
சும்மா வாப்பா, நொய்யு நொய்யின்னு. ஏமுதா, உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் வெளியவே பூவு அது இதுன்னு புதுசு சாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்க எப்படி கடை நடத்துறது?
ஐயோ கடை இருக்குதே என்னன்னு தெரியலன்ட்டு தான் கொண்டு வரல. அதுவும் இல்லாமல் நேற்று வேற மழை வந்துச்சுல்ல, காலையில நீ கடை போறியா என்னன்னு தெரியலன்ட்டு தான்.
நான் கடை போடாம எங்க போறேன்? இங்கதான் இருக்கிறேன். நீங்க எல்லாம் இப்படி மாறிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ண?
சரி சரி, அடுத்த டைம் வருவேன், வரும்போது இங்கேயே வாங்குறேன், போதுமா?
ஆமா ஆமா, நீ ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்கன்னு தான் வார, தினந்தோறுமா வார.
சரிடி சரிடி, கோவச்சுக்காத. என்னங்கண்ணே இந்த பக்கம்?
இல்லம்மா, தங்கம் கோயிலுக்கு வரேன்னா அதான் இந்தம்மா பூமாரி பெரிய பிள்ளையா இருக்க நேரத்துல நம்ம கோயிலுக்குலாம் வரக்கூடாதாமல, அதான் சரி சொல்லி கூட்டிட்டு போவோம், தங்கத்துக்கு தெரியாதுன்ட்டு தான் வந்தேன்.
தங்கம்மா கோயிலுக்குள்ள யாரும் இல்லையேனே.
நான் தான் கூட்டிட்டு வந்து விட்டேன், இங்க கோயிலுக்குள்ளதான் இறக்கி விட்டேன்.
ஏனே நாங்கள் கோவிலில் தான் இருந்தோம். இந்த மனுஷன் குடிச்சிக்கிட்டு ஆடுறான்னு சொல்லி குடி நிறுத்துவோன்னு கயிறு கட்ட வந்தேன். இங்கெல்லாம் யாரும் இல்லையேனே.
என்னம்மா சொல்ற?
கோயிலுக்குள்ள இல்லைனே. நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? இன்ன வரைக்கும் அங்கே தான் உட்காந்துருந்தேன். எப்படி போனாலும் வந்தாலும் தெரியாதா நமக்கு?
ஏம்மா நான் இங்கே தானே இறக்கி விட்டேன் பொண்டாட்டிய, பாத்தீங்களா?
நீங்க இறக்கி விட்ட உடனே அக்கா பூ வாங்குக்கா, இந்த பூசு சாமான்லாம் இருக்குது, 20 ரூபா குறைச்சு போட்டு தரேங்கன்னு. அந்த அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னாங்க.
வேண்டான்னு சொன்னாளா?
ஆமாண்ணே, நீங்க வண்டியை திருப்பிட்டு இப்படி போனீங்க பாத்தீங்களா? அப்ப இந்த அக்கா வந்துட்டு உங்க வண்டியவே பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த முக்குல உங்க தலை மறைஞ்ச உடனே விருட்டுன்னு இங்கிட்டு ஓடிடுச்சு.
ஓடுனாளா?
ஏய் நீ யாரையோ பார்த்துட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்க போறடி.
ஏண்டி, எனக்கு என்ன கண்ணு நொல்லையா? இந்த ஊர்ல யார் யார் கோயிலுக்கு வாரா, என்னென்ன ஜாமான் வாங்குறாங்கன்னு எல்லாத்தையும் இப்ப கேட்டீங்கன்னா கூட அக்கு வேற ஆணி வேற சொல்லுவேன். அந்த அக்கா இறக்கி விட்டாலே விருட்டுன்னு ஓடுறத நான் பார்க்காம இருந்திருப்பேன்.
அம்மா நல்லா தெளிவா சொல்லுமா, கோயிலுக்குள்ள போனாலா இல்ல இந்த பக்கம் போனா?
உங்ககிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன வரப்போகுது? நீங்க என்ன என்கிட்ட புது சாமான் வாங்க போறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனே, உண்மையை தானே சொல்றேன்.
அப்புறம் எதுக்கு இவ கோயிலுக்கு வரேன்னா கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா, அப்புறம் எங்கிட்டு ஓடி இருக்கா, என்ன காரணம்?
வீட்டுக்கு போங்க, அந்த அக்காக்கு இது வீட்டுல இருக்குதோ என்னவோ. உங்ககிட்ட தான் போன் இருக்குல்ல, போன் பண்ணி கேளுங்க, வேலை முடிஞ்சுது.
அதானே கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு எதுக்கு நெய் களைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரிம்மா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன். இவ எங்கிட்டு ஓடி இருப்பா? சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஏண்டி நெசமாவே ஓடுச்சா என்ன?
அடியே, வேற என்ன, சாமி பாதத்துல சூடத்தை வச்சு அதை அடிச்சதுன்னு சத்தியம் பண்ணி சொல்லவா?
உன்கிட்ட ஜாமான் எதுவும் வாங்கலன்னு சொல்லி இது எதுவும் கோத்து விட்றியே என்னவோ.
நீங்க அப்படியே வாங்கி தான் தள்ளிட்டீங்க. நீங்க அவங்கள சொல்றீங்க. போடி வாய கிண்டாம.
சரி சரி, அடுத்த தடவை வரும்போது உன்கிட்ட தான் புதுசு ஜாமான் வாங்குவேன், சரியா? சரி, அப்போ வரட்டுமா?
போயிட்டு வா, போயிட்டு வா.
பெரிய வீடு வச்சிருக்காங்களா வீடு. ஒரு ஓலையில பெருசா ஒரு பூட்டு கூட போட முடியாத ஒரு அளவுக்கு கதவு. இது வீடாம இப்படி ஒரு தள்ளு தள்ளுனாலே பொழந்துக்கிட்டு போயிரும் போல இருக்குது. எப்படியோ இவங்க குடிசையை வீடா வச்சிருந்ததுனால இப்படி உள்ளுக்குள்ள வந்து பாம்பை விட முடிஞ்சுது. இல்லைன்னா என்ன பண்ணி இருக்கிறது? டேய், அப்படியே மலை மாடு கணக்கா நிக்காதடா, டக்குன்னு விட்டுவிட்டு வாடா. விருட்டுன்னு வெளியே இது வந்துற போது. வெளியே போனவன் எந்த நேரத்துல வேணாலும் வருவான்டா. அதுவும் இல்லாம மூக்கு வெட்ட பையன், டக்குன்னு விட்டுட்டு வாடா.
பூச்சிக்குட்டி, தங்க புள்ள, வெளியே வாடி பட்டுக்குட்டி.
ஆமா, இப்பதான் அது குழந்தை, பூச்சிக்குட்டி தங்க குட்டின்னு விடுடா டக்குன்னு. நினைச்சபடியெல்லாம் விட முடியாது. இதுங்களும் குழந்தைங்க, குழந்தைங்களாம் அப்படி பக்குவமா படுத்தி தான் விடணும். கொஞ்ச நேரம் பொறுங்க. ஐயோ, இவன் விடுறதுக்குள்ள அவன் வந்துருவான் போல இருக்கு. விட்டு தொலைடா மங்குடி பயலே.
வெளியே போங்கடி, அப்பா அப்புறமேட்டுக்கு வந்து தூக்கிக்கிறேன்.
ஐயோ, ஏதோ குழந்தைகிட்ட பேசுற மாதிரியே பேசுறான்பா, முடியல. ஐயோ அம்மா, பார்க்கவே பயமா இருக்கே. ஆத்தி ஆத்தி, பார்க்கவே எம்பிட்டு பயங்கரமா இருக்கு. ஐயோ
பட்டுக்குட்டி, இங்கேயே இருக்கணும் சரியா? கரெக்டா நம்ம வீடு உனக்கு தெரியும். கரெக்டா மோப்ப முடிச்சு வந்துடணும்.
அது நாயாடா மோப்பம் பிடிச்சி வர்றதுக்கு அநியாயம் பண்றான்டா இவன். என்ன பண்றது? ஆரி ஆகுன்றதுக்காக கழுத காலெல்லாம் பிடிக்க வேண்டியதா இருக்கே. அம்மா எப்படி உட்காருது?
வேலையை முடிச்சிட்டு வந்துரு. அப்பா போயிட்டு வரேன், பாய்.
அட வாடா, பார்த்தா பாய் போட்டுக்கிட்டு பாய். கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம் நமக்கு ஒரே தான் பாடை கட்டிடுவாங்க.
வேணாம் வேணாம்,
இங்க பாரியா, குளிச்சாச்சுப்பா, அவ்வளவுதான். சோளம் போட்டு குளிச்சாச்சு. ரெண்டே ரெண்டு தண்ணியை ஊத்துனா அவ்வளவுதான், முடிஞ்சுது.
போதும், எனக்கு வேணாம் வேணாம்,
இங்க பாரு, டீச்சர் என்ன சொன்னாங்க? நல்லா தேய்ச்சி குளிக்கணும், நல்லா சோப்பு போட்டு குளிக்கணும், இல்லைன்னா உடம்புல பூச்சி கடிக்கும்னு சொன்னாங்க தானே? டீச்சர் சொன்னாங்களா இல்லையா?
எனக்கு வேணாம் பையன்,
தண்ணீரோட மூச்சு முட்டுதோ?
போதும் போதும்,
சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். துண்டை எடுத்துட்டு வரேன், தொடச்சு விட்டு போலாம், சரியா?
வேணாம், நான் போனேன்.
இருடாப்பா, இரு, துண்டை கட்டி விடுறேன். சேட்டை சேட்டை வர வர சேட்டை அதிகமா போச்சு.
அப்பா அம்மா, வீட்டுக்கு வந்து இப்படி சோபாவில் உக்காந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரீயாக இருக்குது. எவ்வளோ வேலை.
அம்மா.
என்ன வேலை ரொம்ப கஷ்டமா?
முதல்ல இருந்து ஆஃபீஸை விட இங்கே வேலை அதிகங்க. சேலரி அதிகமாக கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வேலை வாங்க தானே செய்வாங்க. கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை செஞ்சு தானே ஆகணும். ஐயோ அப்பா, இடுப்புல சரியான வலி வலிக்குதுங்க.
வெயிட்டா தூக்குன?
உக்காந்துக்கிட்டே இருக்கிறது எம்புட்டு வலிக்க தெரியுமா? ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்க. இந்த ஃபைலை பாருங்க, அந்த ஃபைலை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்கன்னு.
அம்மா.
என்னப்பா என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் அழுவுற?
அப்பா ஏன் அடிச்சாங்க?
ஏய், நான் எங்கடா உன்னை அடிச்சேன்?
என்னத்த என்ன ஆச்சு?
ஏம்மா பால்வாடிக்கு போனான். போயிட்டு வந்தோடனே குளிடான்னு சொன்னதுக்கு சாப்பிடுறேன் சாப்பிட்றேன்னு சொன்னான். சரின்னு சாப்பாடு போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்கிட்டான். சரி எந்திரிச்சு குளிடாப்பானா, குளிய வேண்டாம் குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் இப்படி வம்படியாக தூக்கிட்டு போய் குளிக்க வச்சுட்டேன். அதனால நான் அடிச்சேனாமா.
அப்பா உன்னை குளிக்க தானே வச்சாங்க, அடிச்சாங்களா?
அம்மா எனக்கு குளிக்க வேணாம்மா.
அப்படி சொல்லக்கூடாது சாமி, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? குளிக்கணும்பா, ஒரு நாளைக்கு 2 நேரமும் குளிக்கணும், பல்லு விளக்கணும், அதெல்லாம் ரொம்ப நல்லது.
தண்ணி சொல்லுன்னு இருக்குமா, நீ வேணா குளிமா.
சுடுதண்ணி வச்சு அதில் தண்ணியை ஊற்றுங்க தண்ணியை ஊற்றுங்க தண்ணியை ஊற்றுங்க சூடு சூடு சூடுன்னு பச்சை தண்ணினாக்கா குளிக்கிறாமா. அதுக்கு நான் சுடுதண்ணியே வைக்காம விட்டுறலான மாதிரி ஆயிப்போச்சு. அதை அப்படி சொல்கிறான் பாரு.
ரொம்ப சேட்டை பண்றத்த வர வர.
ஏட்டையா வர வர ஓவர் வாழுமா, அடக்க முடியல என்னால. சரி வந்த பிள்ளைங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்கல. இந்த இருங்க காப்பி வச்சுட்டு வரேன்.
அத்தா அதெல்லாம் ஒன்றும் வேணாத்தா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன்.
ஏம்மா வேலை ரொம்ப கஷ்டமா?
கஷ்டமாவா, பெண்டை நிமித்திடுறாங்க அத்தை.
முடியலன்னா வீட்லயாவது இருக்கலாம்லம்மா.
இல்லத்த, நம்மளும் ஒத்த பையனை வச்சுருக்கோம், அவனுக்குன்னு ஏதாவது நம்ம சேர்த்து வைக்கணும்ல. அதனால வீட்டில் இருந்தால் செட் ஆகாது அத்தை, வேலைக்கு போனாதான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
அப்பா உனக்கு காஃபி வச்சுட்டு வரவா?
இல்லம்மா எனக்கும் வேண்டாம், நான் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன் கொலிக்ஸோட.
ஓ சரியா சரி.
அம்மா அப்பா எங்க வந்ததுலேருந்து ஆளையே காணோம். எப்ப வண்டியெல்லாம் ஓரமா நிறுத்தலாம்ல, அப்படி ரோட்டுக்கிட்டே நிறுத்தி வச்சிருக்கீங்க. ஓரமா தானேப்பா இருக்கு. இப்பதான் சரி சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வருவோம்னு பார்த்துட்டு வந்தேன். இந்த பஸ்ஸுக்கான ரோடு அங்க இருக்குது, இந்த நடப்பாதையில ஏறிக்கிட்டு வாரான். அதான் சொன்னேன் பார்த்து பத்திரமா நிறுத்தி வைங்கன்னு.
ஓ சரிப்பா சரிப்பா,
நான் அப்புறம் நிறுத்திக்கிறேன். சாமி வேணா குடியா, நான் போய் நிறுத்திடுறேன். வேலை செஞ்சு அலுப்புல வந்திருப்ப. இருக்கட்டும்பா, அப்புறம் நிறுத்திக்கிறேன். பிள்ளைங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தியா?
வேண்டாமா, அப்புறமேட்டு குடிக்கிறாங்களாம்.
சரி சரி.
அப்புறம் ஊரில் அமுதாவுக்கு ஃபோன் பண்ணேன்.
முதாக்கெல்லாம் எப்படி இருக்காங்களா அத்தை?
எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்.
சே, அங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அத்தை.
அதான் ஆறுமுகம் ரொம்ப தண்ணி ஆகிட்டாராம், அதான் சரின்னு கயிறு கட்ட போயிருக்காங்களாம்.
ஐயோ
அப்புறம் பூமாரி வேற பெரிய மனுஷி ஆயிட்டாளாம்.
பரவாயில்லையே, ஊரை விட்டு வந்ததுலேருந்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு போலயே.
அதான் அமுதா சொன்னா, அக்கா இந்த விசேஷத்துக்காவது வந்துட்டு போக்கா, ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டுக்கு அழைப்பாங்க போல, அப்படின்னா சரி கூப்பிட்டா நான் வாரேம்மா அப்படின்னு போயிட்டு வருவோம்மா. போயிட்டு அப்படியே விசேஷத்தையும் பார்த்துட்டு அப்படியே வீடையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எங்கத்த, எனக்கு வேற இந்த வாரம் லீவ் இல்லை.
என்னம்மா லீவ் இல்லையா? தம்பி உனக்கு?
எனக்கு லீவு தாம்மா. ஆனால் லீவில் கூட எங்கிட்டும் போய் சுத்த முடியாதும்மா. வீட்டில் இருந்து நல்லா தூங்கி எந்திரிக்கணும், அப்படி தான் தோணுது.
என்னப்பா குடும்பமாக எல்லாரும் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். ஏதோ ஒரு நல்லதுனா தான் போக முடியும், அதுக்கப்புறம் எங்கிட்டும் போக முடியாது.
வாரம் முழுக்க வேலை செஞ்சுட்டு வீக்கெண்டில் தாம்மா லீவே கிடைக்கிது. அன்னைக்கு நல்லா சாப்பிட்டோமா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே இங்கேன்னு சுற்றினா உடம்பு அலுப்புமா. அதுக்கப்புறம் அந்த வீக் முழுக்கவே உடம்பு டல்லாக இருக்கும்.
ஓ சரிப்பா சரி.
அத்தை ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமாவும் நீங்களும் போயிட்டு வாங்க.
உங்கள் மாமாவுக்கு பஸ்ஸில் எல்லாம் போக முடியாது, வைக்க முடியாதுமா.
அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, டிரைவர் கிட்ட நான் சொல்லிடுறேன், கார் எடுத்துட்டு போயிட்டு வந்துருங்க சரியா?
ஆ ஆ சரிப்பா. ஆனால் துருவா வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வீட்டையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துட்டு?
அது வேற ஒன்று இருக்குல்ல.
பேசாட்டுக்கு பேரனையும் தூக்கிட்டு போவோம்.
ஆமாம், அங்கே இப்போ அரவிந்து பூமாரி பிள்ளைங்கள்லாம் இருக்கும். அவன் அப்படியே அங்கே சேர்ந்து செட் ஆயிடுவான். அதனால் கூட்டிகிட்டு போயிடுறோம்.
சரிங்க அத்தை, அதை பண்ணுங்க. ஏன்னா இவன் டார்ச்சர் தாங்க முடியல. ஏண்டா துர்வாக்குட்டி, அப்படிதானே?
முடிஞ்சா போய் வித்துட்டு வந்துருங்கம்மா.
சரி சும்மாடா சும்மாடா.
எங்க அங்கெல்லாம் ஓடிட்டு இருக்க? கம்முன்னு உட்காரு, எங்கிட்டாவது வழுக்கி கிழக்கி விழுந்துடாத, பயமா இருக்கு எனக்கு.
என்னங்க எவ்வளோ நேரம் தான் சும்மா உட்காந்துட்டே இருக்கிறது? ஏதாவது வேலை செய்கிறேன்னாலும் விட மாட்டேங்கிறீங்க.
கம்முன்னு உட்காருமா, ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது, எனக்கு பயமா இருக்குது.
ஓஹோ, அப்போ எனக்கு ஏதாவது ஆனால் நீங்கள் பயந்துக்குவீங்க அப்படிதானே?
அதுக்குன்னு நீயே ஏதாவது வர வச்சிருவ போல இருக்கே.
இல்லைங்க, எனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணணும்?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
உனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா ஒன்றும் பண்ண மாட்டேனே.
அப்போ இத்தனை நாள் என்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்கீங்க என் மேலே பாசமாக இருக்குன்னு, அப்படிதானே?
ஐயோ, என் பொண்டாட்டிக்கு கோவமெல்லாம் பட தெரியுமா? கோவத்துல முகமெல்லாம் செவந்து போச்சே, தக்காளி பழக்கா தக்க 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 தக்கன்னு இருக்கே.
நான் கேட்ட கேள்விக்கு பதில், எனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் தான் உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேனே.
எனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
என்ன பண்ணுவேன்? அடியே என் கோபக்கரிக்கிளி. ஏய், என்னை தாண்டி தான் எதா இருந்தாலும் உனக்கு வரும். அப்படியெல்லாம் உன்னை அவ்வளோ சீக்கிரம் எதையும் நான் நெருங்க விட மாட்டேன், சரியா?
நம்பிட்டேன்.
ஆனா நெசமா தாண்டி, உன் மேல சத்தியமா, என் புள்ள மேல சத்தியமா, உனக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஆபத்தையும் நெருங்கவும் விட மாட்டேன். உனக்கு ஏதாவது ஆகுற வரைக்கும் நான் கம்முன்னு இருக்க மாட்டேன். என்னை தாண்டி தான் எதா இருந்தாலும். ஆனா என்னை தாண்டி எதுவுமே உனக்கு வராது, வரவும் விட மாட்டேன்.
இந்த உலகத்தில் உசந்தது ஏதுமில்ல, எவரும் இல்லை. என் மேலே அவ்வளோ பாசமா உங்களுக்கு?
அதெல்லாம் சொல்ல முடியுமா வெளிய?
இப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு அந்த பிரிவுகளை என்னால் தாங்கவே முடியலங்க.
இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, பக்கத்தில் இருக்கும்போது கூட நமக்கு எதுவுமே பெருசாக தெரிஞ்சுக்கலங்க. ஆனால் தூரமாக இருக்கும்போது தான் உங்கள் மேலே நான் வச்சிருக்க அன்பு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் அம்மாவாக இருக்கட்டும், என் அண்ணனாக இருக்கட்டும், எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. என் அப்பாவாக இருக்கட்டும், என் அண்ணியாக இருக்கட்டும், அவங்களும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்ல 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 எது சரி எது தப்புன்னே முடிவெடுக்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு, உங்கள் மேலே பிறந்த தங்கச்சிங்களையே விட மாட்டேன்றீங்க.
கூட தோணுது.
அப்படி இருக்கும்போது என்னையும் என் பிள்ளையும் நீங்கள் நல்லா தான் பார்த்துப்பீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஏதோ ஒன்று சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நம்மளை பிரிச்சிருச்சு. ஆனால் இனிமேல் நம்மளை யாராலையும் எவராலையும் பிரிக்கவே முடியாதுங்க.
யார் என்ன சொன்னாலும் நம்ம முடிவுல சரியா இருந்தா எல்லாமே சரியா தான் இருக்கும்.
என்னை பற்றி எதுவும் சொன்னாங்களா?
எல்லாருமே என்னதான் தப்பு சொன்னாங்க. உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃபை ஏன்டா விட்டுட்டு வந்தேன்னு சொல்லி தான் கேட்டாங்க.
ம்.
ஆனா என்ன, என் பெரியம்மா தான் அப்படியே நைஸா பேச்சு கொடுத்து அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. நான் கொஞ்சம் உஷாராயிட்டேன். என் வாழ்க்கையில எல்லாமே அவ தான், அவ எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நம்ம அவங்க திருந்தவே இல்லைல்ல.
அவங்க என் மேல இருக்க அக்கறையில எதுவும் பேசியிருப்பாங்க.
அக்கறையில் பேசுகிறதுக்கும் அவங்கள அழிக்கணுன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல எண்ணமே கிடையாது. சரி விடுங்க, அதை பற்றி பேசி நம்ம ப்ரெஷரை ஏற்றிக்க வேணாம்.
சரி வா, சீக்கிரம் நான் துவைச்சு போட்டுறேன், வரசா கிளம்புவோம்.
சரிங்க.
எல்லா பக்கமும் தேடிட்டு வந்துட்டேன். எல்லார்கிட்டையும் கேட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டேன். இவ எங்கிட்டு போனானே தெரிய மாட்டேங்குதே. கடைசியா வீட்டுல எதுவும் இருப்பாளன்னு சொல்லிட்டு தான் எல்லாம் வீட்டுக்கே வந்துட்டேன். வீட்லயாவது இருக்காளா என்னன்னு தெரியல, பாப்போம். வீடும் பூட்டு போட்டு கிடக்கு. வீட்டுக்கும் வரலையா? வேற எங்க போயிருப்பா? எங்கதான் இருக்கா? ஃபோன் பண்ணாலும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறா.
எல்லாம் நமக்கு ஏற்றபடியே நடந்துக்கிட்டு இருக்கு. பாம்பு மட்டும் உங்கள் கதவை திறக்கணும், பாம்பு ஒரு போடு போடணும், அதுக்கப்புறம் இதுதான் சாக்குன்னு அதுங்களை மொத்தமாக நம்ம வீட்டில் இறக்கணும். அதுக்கப்புறம் அதுங்களை கொத்தடிமையாக என் காலுக்கு கீழே வச்சுக்கிட்டு சும்மா டெய்லி சும்மா கொத்து கொத்து கொத்துன்னு கொத்து புரோட்டாவை கொத்துற மாதிரி கொத்தி எடுக்கணும். எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல எவனும் தட்டியதில்லை, இன்னொருத்தன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன சும்மா நான் விட்டது இல்லை, என் கண்ணத்தை தான் பழுக்க வச்ச ஓஹோ இன்னைக்கு உன்னைத்தான் பதம் பார்க்க போகுது, எப்போதும் உன் சேட்டை என்கிட்ட பழிக்காதே, உன்னை அடிமையாக்கி என் காலில் போடுவேன், செருப்பு போடுற மாதிரி உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
என்னங்க? அப்பாடி அப்பா, சாமியை கும்பிட்டு விட்டு நடந்து வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சுங்க. ஆனா சாமி நல்ல தரிசனங்க, நல்லா மனசார கும்பிட்டேன். ஆடி மாசம் வேற இல்லைங்களா, அதனால எல்லா பக்கமும் விசேஷமான விசேஷம். நல்லா சாமியை கும்பிட்டேன்.
ம்ஹும்.
நீங்களும் ஆசைப்பட்டீங்க வரலாம் வரலான்னு. ஆனா அடுத்த வாரம் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம், சரிங்களா?
ம்ஹும். எங்க போயிட்டு வர?
எங்க போயிட்டு வரவா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? கோயில்ல நீங்க தானே கூட்டிட்டு போய் விட்டீங்க.